Hello everyone, no contact in love and relationshipல ஒரு மூன்று கேள்விகளை யூனிவர்ஸ் கிட்ட வச்சுட்டு இந்த ரீடிங்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். உங்கள் பர்சனோட எனர்ஜி, நெக்ஸ்ட் அவங்களோட ஸ்டெப் என்னவாக இருக்கும், அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும். ஐச்சங் ஐச்சங் இந்த புக்கோட ஹெல்ப்போடு நம்ம இன்னைக்கு இந்த ரீடிங்கை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டேரட் சொல்லக்கூட கைடன்ஸ் என்ன, உங்கள் பர்சனோட எனர்ஜி எப்படி இருக்குது, உங்கள் பர்சன் இப்போ இருக்க எனர்ஜி லெவலில் உங்களை நினச்சிட்டு இருக்காங்களா அல்லது அவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம அந்த எனர்ஜி செக்கப்பாக பண்ணிடலாம். உங்களுடைய பர்சனோட நேமை ரொம்ப டீப்பாக நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த எனர்ஜி என்ன சொல்லுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா seven of swords. Seven of ஸ்வாட்ஸ்ன்னு சொல்லும்போது ஒரு மறைஞ்சு ஹைட் பண்ணி இருக்கிற ஒரு எம எனர்ஜியை தான் நம்மளுக்கு காட்டுது. ஒரு தெளிவான மனநிலையில் இல்லை. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேதரிங் நடந்துட்டுருக்கு, பட் இவங்க தனியாக எதையோ எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அவங்க மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்த பதுக்கி வச்சிட்ருக்காங்க. இங்கே குரூப் ஆஃப் பீப்புள் கூட போய் மிங்கிளும் ஆகலை, அதே மாதிரி அந்த பீப்புளும் இங்கே வரல, அந்த பர்சன்ஸும் இங்கே வரல. அவங்க எதையோ ஒன்றா மறைச்சி வைக்கணும்னு சொல்லிட்டு ஹைட் பண்ணி வச்சிட்ருக்காங்க. அவங்க எனர்ஜி ஃப்ரீ ஃப்ளோயிங்காக இல்லை. அவங்க எனர்ஜி ஃப்ரீ ஃப்ளோயிங்காக இருந்தால் தான் அவங்க வந்து இப்போ உண்மையாகவே அந்த எனர்ஜியில் உங்கள் மேலே லவ் இருக்கா அப்படின்னு நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். பட் அந்த எனர்ஜியை அவங்க வந்து ஹைட் பண்ணி வச்சிட்ருக்காங்க. அவங்க உங்களை பற்றி நினைக்கணுன்னா கூட பயந்து பயந்து யோசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்க. ஸோ அவங்கள சுற்றி அவங்கள சுற்றி ஏதோ ஒரு விஷயம், அதாவது ரிலேட்டிவாக இருக்கலாம் அல்லது அவங்களுடைய ஒரு விதமான ஃப்ரெண்ட்ஸ், இவங்கள சுற்றி இருக்கிறவங்க வந்து அவங்கள வாட்ச் பண்ணுறவங்களாவே இருக்கு இருப்பாங்க. இதில் பார்க்கும்பொழுதே தெரியும் இந்த பர்சன் உள்ளே போகணுன்னு நினைக்கிறாங்க, ஹைட் பண்ணி ஏதோ கொண்டு போகிறாங்க. பட் அவங்க பார்த்துட்டே இருக்காங்க. இவங்க ஹைட் பண்ணி வச்சிட்டு இருக்க விஷயத்த கூட இந்த ரெண்டு கா காகமும் பார்த்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இவங்க வந்து அவங்களோட அன்றாட வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் அவங்க மனசில் உங்களை பற்றி எண்ணங்கள் இருந்தாலும் அந்த தெளிவான எண்ணங்களை வெளியில் ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணவே இல்லை. இன்னும் டிசிஷன்ஸே எடுக்கலை. ஏன்னா இந்த மாதிரி ரெண்டு பேர் அவங்கள பார்த்துட்டே இருக்காங்க. அந்த பார்த்துட்டு இருக்க சூழ்நிலையில அவங்க பயத்திலேயே இருக்காங்க. தான் செய்யறது தவறா, தான் செய்யறது கரெக்டா அப்படின்ற அந்த தாட்டுக்குள்ளேயே போயிட்டு இருக்காங்களே கண்டி சரியான போல்டான டிசிஷன்ஸ் எடுக்கல உங்க பார்ட்னர். ஸோ அடுத்ததா இதுலேயும் பார்க்கும்போது ஏஸ் ஆஃப் வான்ஸ் தான். யூனிவர்ஸ் வந்து அவங்களுக்கு சைன்ஸ் கொடுக்குது, நீ வந்து ஒரு கரெக்டான டிசிஷன்ஸ் எடு அப்படின்னு சொல்லி சைன்ஸ் கொடுக்குது. பட் அந்த சயின்ஸை கூட புரிஞ்சுக்காம ஒரு பயத்திலேயே இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் பர்சனோட இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம இங்கே பார்க்கலாம். இந்த எனர்ஜி வந்து ரொம்ப ஹையாக இருந்தாலும் நான் டிசிஷன் எடுக்கிறேனாலும் ஆனாலும் அந்த எனர்ஜி, அந்த தேர்ட் பர்சனோட எனர்ஜி வந்து இந்த இடத்துல வந்து அவங்கள பிளாக் பண்ணுது, அவங்கள டிசிஷன் எடுக்க விடாமல் தடுக்குது. ஒரு நெகட்டிவான ஈவில் சைடு யாரோ அவங்களுக்கு வந்து புல் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஸோ உங்கள் பர்சன் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போது ஏதோ ஒரு பயத்துலேயோ அல்லது அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி கூட ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு த்ரெட்டனிங் அங்கே போயிட்டுருக்கலாம். அது தேர்ட் பர்சன் கூட இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தால் அவங்க ஹைட் பண்ணி வச்சிட்ருக்க இமோஷன்ஸை காட்டாமல் இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் கார்டுன்னு சொல்லும்பொழுது கட்டாயம் உங்கள் வாழ்க்கைக்கான உங்கள் பர்சன் எனர்ஜி ஜஸ்டிஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு நியாயம் வரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்று, இந்த கார்டு நம்மளுக்கு பார்க்கும்போது நம்மளுக்கு ரெசனேட் ஆகிறது என்னென்னா, அவங்க வந்து அவங்க வீட்லேயோ அல்லது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாகவோ உங்களுடைய லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தால் அவங்களுடைய இமோஷன்ஸை வந்து ரொம்ப சப்ரஸ் பண்ணி வச்சிருக்கலாம். அவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அவங்களோட அப்ரூவல்காக. ஸோ இத்தனை இன்ஃப்ளூயன்ஸ் தாண்டியும் அவங்க வந்து உங்கள் மேலே ஒரு சின்ன தாட் இருக்குது. இப்போ போய் பேசு, இப்போ உனக்கு நான் வந்து ஃப்ரீடம் கொடுக்குறேன் அப்படின்ற அந்த ஃப்ரீடம் அவங்க வீட்டிலேருந்து கிடச்சிட்டாலோ அல்லது இந்த தேர்ட் பர்சன் இன்வால்மெண்ட் இல்லாமல் இருந்துச்சுனாலோ அவங்க வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுவாங்க. அவங்க நியூட்ரலாக ஆக்கிறதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க எனர்ஜியை. ஸோ ஜஸ்டிஸ் அப்படின்னும்போது கண்டிப்பாக அவங்களோட இமோஷன்ஸில் ஒரு ஒரு ஜஸ்டிஸ் இருக்குது. இத்தனை நாளாக நம்ம பேசிகிட்டு இருந்தோமே, திடீர்னு விட்டுட்டோமே, அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்காதா அப்படின்ற அந்த தாட் அவங்களுக்குள்ளே வருது. அதனால தான் நம்மளுக்கு ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. பட் ஏதோ ஒரு பயம் அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன பயமாக இருக்கும்? ஒரு கிளியரான ஒரு கார்டு நம்மளுக்கு வந்தால் நல்லா இருக்கும். ஸோ அவங்க உங்களை பற்றி நினைக்கிறாங்க. ஜஸ்டிஸ் கார்டே சொல்லுது, அவங்க வந்து உங்களை பற்றி நினைக்காம இல்லை, அந்த எண்ணங்கள் இருக்குது, அது சமமான எண்ணங்களாக இருக்குது. ரெண்டு பக்கமும் ஒரு ஃபேவரபுளான எண்ணம், அவங்க ஃபேமிலி சைடும் சரி உங்கள் சைடும் சரி அவங்களுக்கு வந்து அந்த தாட் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஏஸ் ஆஃப் கப்ஸ், கண்டிப்பாக உங்கள் கப்ஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அந்த எனர்ஜியில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ அந்த எனர்ஜி வந்து உங்களை உங்கள் கிட்ட வரணும்னு தான் ஆசைப்படுது. அந்த எனர்ஜியில் வந்து நீங்கள் இருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் சைடில் ஒரு நிறைய பேருக்கு வந்து உங்களுடைய பார்ட்னர் வந்து உங்களை நினச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது ரெசனேட் ஆகிறவங்க மட்டும் பாருங்கள், ஆகலைன்னா பார்க்க வேண்டாம். ஸோ உங்கள் பர்சன் கிட்ட ஒரு நல்ல ஃப்ரீ ஃப்ளோயிங்கான எனர்ஜி கண்டிப்பாக வரும். இந்த ஃப்ரீ ஃப்ளோயிங்கான எனர்ஜியில் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஒரு இமோஷ்னல் ரீதியாக எந்த அளவுக்கு உங்களை அவங்க மிஸ் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு உங்களை நினச்சி அவங்க வருத்தப்படுறாங்க, அழறாங்க அப்படின்ற அந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். கண்டிப்பாக இது நடக்கும். ஸோ அடுத்ததாக உங்கள் பர்சனோட நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னவாக இருக்க போகுது? உங்கள் பர்சன் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண போகிறாங்க? வந்து பேசுவாங்களா போல்டா? அவங்களுடைய எனர்ஜி எல்லாம் ட்ரெயின் ஆகிட்டு இருக்கா? அல்லது வந்து உண்மையாகவே அவங்க உங்ககிட்ட பேசுறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்து வைப்பாங்களா? அல்லது வேற என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. கிங் ஆஃப் வான்ஸ்ன்னு சொல்லும்பொழுது திரும்பவும் அவங்களுடைய தாட்ஸு உங்கள் மேலே இருக்குது. அதை தான் இது வந்து இன்னுமே டாமினேட்டிங்காக காட்டுது. ஸோ உங்களுடைய எனர்ஜி கூட அவங்க சிங்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க அவங்களோட தாட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த தாட்ஸில் நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப ஹோல்ட் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு அவங்களும் நினைக்கிறாங்க. பட் இதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ண போகிறாங்க, என்ன மாதிரியான எனர்ஜி ஃப்ரீக்வன்சி உங்கள் மேலே அவங்க காட்ட போகிறாங்க, உங்கள் மேலே நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸாக என்ன வைக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இப்போதைக்கு அவங்க பண்ணிகிட்ருக்க வேலை எல்லாமே ஒரு கார்மிக் எஃபெக்டில் தான் இருக்குது உங்கள் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப். இது ஏன் நடந்துச்சு, இந்த நோ கான்டாக்ட் ஏன் நடந்துச்சுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் இது நடந்துட்டுருக்கு. இது வந்து ரொம்ப நாளாக நடக்க வேண்டிய விஷயமே கிடையாது, டக்குன்னு நடந்திருக்கு உங்கள் லைஃப்பில். உங்களுக்கே தெரியாமல் நோ கான்டாக்டில் போயிட்டுருக்கீங்க. திடீர்னு உங்களை ஹைட் பண்ணி அல்லது உங்ககிட்ட கம்யூனிகேஷனை பிளாக் பண்ணி உங்ககிட்ட பேசாமல் திடீர்னு நடந்திருக்கும். ஒரு டூ வீக்ஸ் டைம்ஸில், ஒரு ஒன் வீக் டைமில் திடீர்னு நடந்திருக்கும். ஸோ அதனால தான் அவங்க அவங்க வந்து ரொம்ப ஹைட் பண்ணி வச்சிட்ருக்காங்க இமோஷன்ஸை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டெம்பரன்ஸ் வந்திருக்கு. ஸோ டெம்பரன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பேலன்சிங்காக அவங்க எனர்ஜியை கொண்டு போயிட்டுருக்காங்க. ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோயிங்காக இல்லை. ஸோ நைட் ஆஃப் பென்டக்கல் கொஞ்சம் லேட் ஆகும், அவங்க வர மாதிரி தான் இருக்குது. இந்த கார்மிக் எஃபெக்ட் முடியறதுக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். ரொம்ப இம்மீடியட்டாக முடிய போகிறது கிடையாது. ரொம்ப டைம் எடுத்து தான் இது முடியும். உங்கள் பர்சன் உங்ககிட்ட வரணும்னு நீங்கள் நினச்சாலோ அல்லது அவங்க நினச்சாலுமே அதுக்கான டைமிங் என்பது கொஞ்சம் டிலே ஆக தான் செய்யும். இம்மீடியட்டாக நடக்காது. ஏன்னா இந்த இடத்துல கார்மிக் எஃபெக்ட்ன்றது ரொம்ப நம்மளுக்கு அப்ரூவ்டாக கரெக்டாக தெரியுது. அந்த பர்சனே நினச்சாலும் அவங்களுடைய தாட்ஸில் நீங்கள் இருக்கீங்கன்னு நினச்சாலும், ஆனால் உங்ககிட்ட வந்து பேசுகிறதுக்கோ ஆர் மறுபடியும் திரும்பவும் முன்மாதிரியே ம பேசுகிறதுக்கோ இந்த யூனிவர்ஸ் வந்து கொஞ்சம் டைம் கொடுக்க தான் செய்கிறாங்க, டைம் எடுக்க தான் செய்கிறாங்க. ஹேங் விமெனாக வந்திருக்கு இதில். ஹேங்மேன் நம்ம பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ இதில் பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும் இப்போதைக்கு நம்ம இதை பற்றி உங்கள் பர்சன் வந்து உங்களை நெக்ஸ்ட் ஸ்டெப் எதுவுமே எடுத்து வைக்க போகிறது கிடையாது. அவங்க வந்து உங்ககிட்ட ரீச் அவுட் பண்ணுறதுக்கான டைம் கண்டிப்பாக எடுக்க போகுது, டிலேஸ் இருக்க போகுது. ஸோ அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய சைன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இந்த யூனிவர்ஸ் நெக்ஸ்ட்டு உங்களுக்காக தரக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு கார்டு மட்டும் எடுக்கலாம். ஸோ த்ரீ ஆஃப் பென்டக்கல். நீங்கள் நிறைய முயற்சி போட்டுட்ருக்கீங்க, அவங்க ரீச் அவுட் பண்ணுறதுக்கோ, அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கோ, திரும்பி அவங்க வரத்துக்கோ, மேனிஃபெஸ்டேஷன்லேருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து சொல்லி அனுப்புறதுலேருந்து, அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுறதுலேருந்து, எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயுமே நீங்கள் போய் அவங்களுக்கு வந்து டிஎம் பண்ணுறதாக இருக்கட்டும், எல்லா விதமான வேலைகளும் நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. உங்கள் முயற்சி வீணாகாது. பட் இப்போது நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுக்கும். பென்டக்கல்னாலே டைம் எடுக்கும். பென்டக்கல் கார்டு வந்துச்சுனாலே நம்ம சொல்லலாம் சீக்கிரமாக இந்த வீக்ஸில் நடக்க போகிற விஷயமே கிடையாது. இது கண்டிப்பாக டைம் எடுத்து லேட்டாக தான் ஆகும். அந்த டிலேஸை பார்த்துக்கோங்க. ஸோ இப்போதைக்கு உங்கள் பர்சன் உங்ககிட்ட ரீச் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ திரும்பவும் த்ரீ ஆஃப் பென்டக்கல் தான். ஸோ நீங்கள் அந்த முயற்சியே பண்ணிகிட்ருக்கீங்க. கொஞ்சம் நீங்களும் ஃப்ரீயாக இருங்க. நீங்கள் உங்களை போட்டு உங்களை வந்து ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. அந்த முயற்சியெல்லாம் விட்டுருங்க, ஃப்ரீயாக இருங்க. உங்களுடைய உங்களுடைய டிசிஷன் என்னன்னு நீங்கள் பாருங்கள். ஸோ அடுத்ததாக ஒரே ஒரு கிளியரன்ஸ் கார்டு நம்ம எடுக்கலாம். என்ன மாதிரியான கிளியரன்ஸ் கார்டு வருதுன்னு நம்ம பார்ப்போம். ஸோ எம்பரர், உங்கள் எனர்ஜியும் உங்களுடைய தாட்ஸையும் கொஞ்சம் வந்து டாமினேஷனாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் டீப்பாக இன்னும் வைங்க. எம்பரர் மாதிரி யோசிங்க. ஒரு கிங் எப்படி யோசிப்பாங்க, ஒரு கிங் குவின் எப்படி யோசிப்பாங்க, யார்கிட்டேயும் போய் பெக் பண்ண மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளோயிங்காக டைம் கொடுங்க. அந்த டைம் வந்து உங்களையும் ஹீல் பண்ணும், உங்களுடைய பார்ட்னர் பார்ட்னரையும் சேர்க்கும். இப்போ நீங்கள் பண்ண வேண்டியதும் அதுதான். கொஞ்சம் வந்து நீங்கள் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த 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 லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பை மறுபடியும் ரீகன்சிடர் பண்ணுங்கள். ஸோ ஐச்சங் ஐச்சங் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உங்கள் கேள்விகளுக்கு கொடுக்கக்கூடிய பதில் என்ன வருதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த book of changes book of சேஞ்சஸில் நம்மளுக்கு வர வேண்டிய வ வந்திருக்க பதில் என்ன? இப்போ நீங்கள் நோ கா நோ கான்டாக்டில் இருக்கும்போது உங்களுக்காக வர வந்திருக்க என்னதுன்னு நம்ம பார்க்கலாம். ஆன்சர் யூனியன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹோல்ட் டுகெதர்னு அப்படி வந்திருக்கு. Water and earth, water and earth அந்த காம்பினேஷனோட ஒரு ஃப்ரீக்வன்சி உங்களுக்கு அலைன் ஆயிருக்கு. Seek union with others and with the sage அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்க அவுட்புட் என்னன்னு நம்ம பார்த்தோன்னா, a genuine commitment to true is fundamental and building blocks of relationship which is. So இவங்க சொல்கிறதும் இதுதான். Proper relationship flow from proper principle. Do not cling to others but your own neutral humanity and steady devotional to truth. Allow others to come come and grow and they must. So இதில் சொல்கிறதே இதுதான். Don't throw yourself away by worshipping in, in maintaining proper principle. So ஒரு பிரின்சிபலோடு நம்ம இருக்கிறதுக்கான விஷயங்களை பாருங்கள். உங்களுடைய எண்ணங்களை ஒரு எங்கே பிளாக் பண்ணணுமோ, எங்கே வந்து ஒரு ஒரு பவுண்ட்ரிஸ் கொண்டு வரணுமோ உங்கள் எண்ணங்களுக்கு அந்த பவுண்ட்ரிஸை கொண்டு வாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் நிறைய எஃபர்ட் போட்டுட்ருக்கீங்க. அந்த எஃபர்ட்க்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு ஃப்ரீயாக விடுங்க. ஆல்ரெடி ஒரு கார்மிக் எஃபெக்ட் போயிட்டுருக்கு. இப்போ யூனியன் தான் வந்திருக்கு நம்மளுக்கு புக்லேயும். ஸோ அந்த யூனியன் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு நிறைய பேருக்கு ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸோ இந்த புக் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயத்தை நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ரீடிங் தான் இது. நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த புக்கை வச்சுமே நம்ம ரீடிங் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் யூனியன் ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான யூனியன் நடக்கும். பட் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. Thank you so much.